ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் பிறந்த நாளை திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். நாங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்களே எங்களுக்காக ஜெபித்து கொள்ளுங்கள். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ காரியங்கள்ல நாம் சோர்ந்து போயிட்டோம். எத்தனையோ காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடைபெறவில்லையே என்று சொல்லி நாம் கலங்கி தவிக்கிறோம். ஆனா ஆண்டவர் இந்த நாள்ல உங்களுடைய காரியங்கள் அனைத்தையும் அவர் மேற்போட்டுக் கொள்கிறவராய் காணப்படுகிறார். உங்களுடைய சூழ்நிலைகள் அனைத்தும் மாறப்போகிறது. அது எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த சூழ்நிலையை மாற்றுகிறவர் இந்த நாளிலே உங்கள் அருகிலே கடந்து வந்திருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. தானியேல் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர், ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறவர். இங்கே பார்க்கிறோம், அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். அவர் ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். இந்த நாளில் உன்னுடைய சூழ்நிலைகள் எப்படிப்பட்ட சூழ்நிலை வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இந்த சூழ்நிலை எப்போது மாறும், எப்போது என் சிறையிருப்பு மாறும் என்று சொல்லி நீ ஏக்கத்தோடு கூட காணப்படலாம். ஆண்டவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவராய் இருக்கிறபடியினாலே உன் சூழ்நிலைகளை அவர் மாற்றப் போகிறார். உன் வேதனைகளை அவர் மாற்றப் போகிறார். உன் வியாதியை உன்னை விட்டு விலக்கி போட போகிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, எத்தனை நாட்களுக்கு நான் இந்த வியாதியோடு போராடி கொண்டு இருக்கிறேன் ஆண்டவரே, இந்த வியாதியிலிருந்து எனக்கு விடுதலை தரமாட்டீரா? என் கடன் பிரச்சனையிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை தரமாட்டீரா? ஒரு நல்ல வேலை வாய்ப்பை எனக்கு தரமாட்டீரா? என் குடும்பத்திலே ஒரு சமாதானத்தை தரமாட்டீரா என்று சொல்லி நீ ஏக்கத்தோடு கூட காத்து கொண்டு இருக்கலாம். ஏக்கத்தோடு கூட தேவனுடைய முகத்தை நீ நோக்கி பார்க்கலாம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு சொல்றாரு, நான் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவராய் இருக்கிறபடியினாலே உன் சூழ்நிலைகள் அனைத்தையும் நான் மாற்றப் போகிறேன். உன் குடும்பத்தில ஒரு சமாதானத்தை சந்தோஷத்தை நான் கட்டளையிடப் போகிறேன். உன் சிறையிருப்பை நான் மாற்றப் போகிறேன். இந்த நாட்களில் நீ கண்ணீரோடு விதைத்த காரியங்களை கம்பீரமாய் அறுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை நான் உருவாக்கப் போகிறேன். ஏன் நீ கலங்கி தவித்து கொண்டிருக்கிறாய்? சூழ்நிலைகளை மாற்றுகிறவர் அவனோடு கூட இருக்கிறேன் அல்லவா? ஏன் சூழ்நிலையை பார்த்து பயப்படுகிறாய்? நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருந்து செய்யும் காரியம் மிகவும் பயங்கரமாய் இருக்கும் என்று சொல்லி நான் உனக்கு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறபடியினாலே இந்த நாட்களில நான் பயங்கரமான காரியத்தை, பயங்கரமான அற்புதத்தை நான் உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில நான் செய்து முடிப்பேன். நான் பராக்கிரமசாலியான கர்த்தராய் இருக்கிறபடியினாலே நான் பராக்கிரமசாலியாய் உன்னோடு கூட இருந்து உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு நீ காரியங்களை செய்யும்படியாக தேவன் உன்னோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செயல்படுத்த போகிறார். பயப்படாதீங்க, அதிசயங்களை பார்க்க போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில இருக்க எல்லா சூழ்நிலைகளும் மாற்றப்பட போகிறது. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. அப்பா, நீர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிற தேவன் ஆண்டவரே. உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் அந்த சூழ்நிலைகளாம் மாற்றி உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீர் அற்புதத்தை செயல்படுத்த போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரை ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே. இந்த நாளிலும் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே நீ எதிர்பார்க்கிற முடிவை கொடுக்கும்படிக்கு உண்மையில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிந்திருக்கிறேன்னு சொன்ன வார்த்தையின்படி உங்களுடைய பிள்ளைகள் நினைத்திருக்கிற காரியங்கள் அனைத்தையும் அப்படியே வாய்க்க பண்ணி நீர் ஆசீர்வதிக்க போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.